இது ஃபோல்டபுள் ட்ரெஸ் ஆர்கனைசர். இது சிங்கிள் பீஸ் வாங்கினோம்னா 330 ரூபா. இதே டபுளாக வாங்கினோம், காம்போ பேக்கில் வாங்கினோம்னா கம்மியாகும். 560 ரூபா தான் வந்துச்சு காம்போ பேக்குனா. இது நல்லா பெருசாகவும் இருக்குது சைஸு. இது பாருங்கள், இதில் வந்து ஃப்ரண்ட்லேயும் ஜிப் இருக்குது, டிரான்ஸ்பரண்ட்டு இது வச்சுருக்காங்க. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே பாருங்கள், இந்த கம்பியெல்லாம் கொடுத்து ஸ்டீல் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. அதனால் இது வந்து ஸ்டிஃபாக நிற்கும், கொழ கொழன்னு ஆடாமல். இது வந்து இந்த மாதிரி மேல் பக்கமும் திறந்து இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸை வச்சு மூடிடலாம். மேல் பக்கமும் ஓப்பன் பண்ணி எடுக்கிறதுக்கு வசதி இருக்குது, ஜிப் இருக்குது. இது வந்து ஃபோல்டபுள். இந்த மாதிரி இப்படி தான் வந்துச்சு பேக்கிங். இது வந்து இது மேலே ஒரு அட்டைப்பட்டி வச்சு நீட்டாக அனுப்பியிருந்தாங்க. இது வந்து போடுறதும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நிறைய ட்ரெஸ்ஸஸ் வைக்கலாம். இது வந்து என்னோடய பழைய ஆர்கனைசர், ட்ரெஸ் ஆர்கனைசர். இது வந்து 5 பீஸு 250 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் இதில் வந்து ஃப்ரேமெல்லாம் கிடையாது, ஸ்டீல் ஃப்ரேம் இல்லாததுனால இது கொழ கொழன்னு அசைஞ்சிட்டே இருக்கும், கொட்டும், அப்படியே ஒரு ஸ்டிஃபாக நிற்காது. ஆனால் இது வந்து சுற்றி 4 பக்கமும் ஃப்ரேம் கொடுத்துருக்கிறதுனால இது நல்லா இருக்குது. இது மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நாளாக வாங்கின, முன்னாடியெல்லாம் விலை இன்னும் அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து காம்போ பேக்கில் வாங்கும்போது இது கம்மியாக இருக்குது, அதனால வாங்கினேன். ரொம்ப நல்லாயிருக்கு. மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கி பாருங்கள். உங்களுக்கும் தேவைன்னா வாங்குங்க. ஆனால் இது வந்து பீரோலெல்லாம் ட்ரெஸ் அடுக்கி வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிச்சயமாக. ஜிப்பெல்லாமும் ரொம்ப நல்லாயிருக்கு, மெட்டீரியலும் நல்லாயிருக்கு. அந்த ஸ்டீல் ஃப்ரேம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. நல்லா நிச்சயமாக இது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு, கட்டாயம் வாங்கலாம்.